பொண்ணு கிட்ட வரதட்சணை கொடுத்து பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறீங்க. கல்யாணம் பண்ணணும்னா எவ்வளவு வரதட்சணை கொடுக்கணும்?
மொத்தம் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு.
அஞ்சு லட்சம்.
எனக்கு கல்யாணம் ஆச்சு ப- பதினஞ்சுல.
பத்தொன்பது வயசுல.
எனக்கு பதினாறு வயசுல.
அவனுக்கு பதினேழுல கல்யாணம் பண்ணேன்.
பல்லு தேய்க்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு இது தருவாங்க பவுடரு. அவருக்கு நான் தேய்ச்சி விடுவேன், அவரு எனக்கு தேய்ச்சி விடுவாரு. ஒரு பாவாடை கட்டிக்கு மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்க. இருநூறு பேர் வந்தாலும் சரி, முந்நூறு பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேரும் பார்ப்பாங்க. ஏன் மருமக அப்படின்னு சொல்றதுக்கு எங்க மாமியார் தாலி கட்டுவாங்கக்கா.
கல்யாணம் ஆகும்போது எல்லாம் பொம்பளைங்க ஆம்பளைங்க கேம் வைப்பாங்க. அந்த எந்த கேம்லேயும் பொம்பளைங்க தான் ஜெயிக்கணும், ஆம்பளைங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்கு அதில்.
அவங்க எதுக்குன்னா அந்த போட்டியில எங்களுக்கு விட்டு தராங்கன்னா, ரெண்டு பொண்டாட்டி இல்ல அஞ்சு பொண்டாட்டி கூட கல்யாணம் பண்ணலாம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு கல்யாணம் தான் பண்ணணும்.
கேம்ல தான் விட்டு கொடுக்குறீங்க. ஆனா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் வாழ்க்கையில நாங்க படுற கஷ்டம் அப்படின்னு.
சரக்கு இல்லாம கல்யாணமே நடக்காது மேம்.
சரக்கு
சரக்குனா போதை மேம். சரக்கு கொடுக்கலனா அந்த நிமிஷமே இவன் கல்யாணமா பிச்சைக்கார கல்யாணம், ஊர் ஃபுல்லா போயிட்டு டம்மர் அடிப்பாங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ரிட்டர்ன் வருவாங்க. எதுக்குன்னா ஒரு கட்டிங் ஆயிடுச்சு குடுறா ப்ளீஸ்ரா அப்படின்னு கேட்பாங்க.
சண்டையில தான் எங்க கல்யாணமே போயிடுச்சு மேம். இப்போ அடி வாங்கிட்டு போற பெண்களும் இருக்கிறாங்க.
கல்யாணம் பண்ணணும்னா எவ்வளவு வரதட்சணை கொடுக்கணும்?
ரெண்டு லட்சம் கொடுக்கலாம், மூணு லட்சம் கூட கொடுக்கலாம், நாலு லட்சம் கொடுக்கலாம். ஐம்பதாயிரம் சொந்த சொந்த மாமா பொண்ணு இருந்தாக்கா ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுக்கலாம்.
அப்போ ஒரு ஆம்பளை வந்து சம்பாதிச்சாதான் கல்யாணம் நடக்கும்.
ஆமாம்.
சாக்லேட் கல்யாணம் பண்ணறதுக்கு எவ்வளவு லட்சம் கொடுத்தீங்க?
ஒன்றரை லட்சம் மேடம். கல்யாணம் ஆகி பதினாலு பதினாலு வருஷம் ஆகி போச்சு.
தாத்தா பாட்டுல இருந்து எங்க அப்பா அம்மால இருந்து அப்படியே அவங்களுக்கு கொடுத்ததா நாங்க போட்டு கல்யாணம் பண்ணிக்கணும். நாங்க எதுவுமே எங்க அப்பா அம்மா கொடுப்பாங்க ஒரு அரை சவரம் கால் சவரம், ஒரு ரெண்டு ஒரு சவரம் ரெண்டரை சவரம். அது இருக்கிற பட்டவங்க இருந்தா கொடுக்கலாம். இல்லாத பட்டவங்க ரொம்ப கஷ்டத்துல இருந்து அவங்க வந்து இவ்வளவு வரதட்சணை கொடுக்குறாங்க, நம்ம கம்மியா தான் வரதட்சணை வாங்குறோம், நம்ம எதுக்கு நம்ம பொண்ணுக்கு போடணும்?
ஓ, நீங்க கம்மியா வரதட்சணை வாங்குறீங்க மாப்பிள்ளை கிட்ட இருந்து.
ஆமா, அது நம்ம ஏன் போடணும் அப்படின்னு எங்க அப்பா அம்மா நினைச்சு எனக்கு எதுவுமே போடல.
எனக்கு வந்து ஒரு லட்ச ரூபாய் வரதட்சணை வாங்கினாங்க. மூணு லட்ச ரூபாய் கல்யாணத்துக்கு செலவுக்கு வாங்கினாங்க. மொத்தம் அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தாரு.
அஞ்சு லட்சம் ரூபாய். உங்க சமுதாயத்துல காதலை ஏத்துக்குவாங்களா?
அதுக்கு வந்து சில பேர் ஏத்துப்பாங்க மேம், சில பேர் ஏத்துக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பயம், நம்ம பொண்ணுக்கு ஒரு கெட்ட பேர் வந்துடும் சொல்லி சில பேர் கட்டாயம் பண்ணி வேற ஒருத்தர் கூட கல்யாணம் பண்ணிடுவாங்க. இல்லைன்னா அவங்களுக்கு பிடிச்சவர் கூட கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்க மேம். இல்லைன்னா அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா ஏதாவது பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பயத்துல.
காதலிக்கலாமா? காதலிக்க கூடாது அவங்க சமுதாயத்துல?
பண்ணலாம் மேம், அது ரெண்டுமே இருக்கும் மேம்.
எங்களுக்கு மதுரை மீனாட்சி, அவங்க வந்து காளி சாமி கும்பிட்றாங்க. அது மாதிரி தான் பொண்ணு கட்டிக்கிறது நம்ம அந்த ஜா அது கட்ட ஏற்ற மாதிரி தான்.
அப்போ என் ஜாதியோட இப்ப காதலிச்சு அவன் என் தம்பி முறை ஆகும். அது ஆசைனாக்கா எல்லா பேருக்கும் வரும். அது நம்ம ஆசை பண்ண முடியாது இல்ல. அதனால அப்படியெல்லாம் கட்ட கல்யாணம் பண்ணாத, நீ அவர் கல்யாணம் பண்ணிக்கோ. வெட்டுறவங்களும் ஆடு வெட்டுறவங்க தான் கரெக்டான முறை. அதுல கல்யாணம் பண்ணலாம், காதல் பண்ணலாம், அவங்க எதுவுமே சொல்ல மாட்டாங்க. எங்க அப்பா அம்மா எதுவுமே சொல்ல மாட்டாங்க. அப்படி இல்லாத எறும்பு வெட்டுறவங்களே நான் காதல் பண்ணனாக்கா அது நல்லா இருக்காது. எனக்கு அது தங்கச்சி தம்பி முறையாயிடும். அதனால எங்களை காதலிக்கலாம், ஆனா கரெக்டான முறையில காதலிச்சு எதுவும் சொல்ல மாட்டாங்க. நான் வயசுக்கு வந்து பன்னெண்டுல எனக்கு கல்யாணம் ஆச்சு, ப பதினஞ்சுல.
கல்யாணம் ஆனது வந்து பத்தொன்பது வயசுல, இப்போ இருபதாவது.
எனக்கு பதினாறு வயசுல கல்யாணம் ஆயிடுச்சுக்கா. இப்போ எனக்கு வயசு இருபத்தி ஒண்ணு.
எனக்கு பதினெட்டு மேம். அவனுக்கு பதினேழுல கல்யாணம் பண்ண.
ஆ, அவ்வளவு சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவீங்க?
என்ன என்ன செய்யுது மேம், அப்பா அம்மா தான் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் லவ் பண்ணுறோம்.
ஏதாச்சும் பார்த்தாங்களா நாலு பேர் சும்மா ஒரு கெட்ட வார்த்தை பேசுவாங்க, தப்பாக பேசுவாங்க. அது சொல்லி எங்கள் அம்மா அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. எங்கே படித்தது?
படிச்சது எவ்வளவு படிச்சீங்க?
மூளையில் ஏற தானே படிக்கிறது. அஞ்சாவது படித்தேன்.
எனக்கு பதினேழு வயசில் கல்யாணம் ஆச்சு.
பசங்க எத்தனை பேரு?
பசங்க ஒருத்தன்.
எனக்கு இப்போ டுவெண்ட்டி டூ ஆகுது மேம். இப்போதான் கல்யாணம் ஆக போகுது. எப்படி இந்த திங்கக்கிழமை கல்யாணம்.
ஒரு காலி கிரவுண்டில் இல்லை மாதிரி ஆலமரம் அந்த எப்படி இருக்கு நெகல் இருக்கிற இடத்துல அந்த மாதிரி ஸ்டேஜ் பந்தல் போடுவாங்க. ஒரு காசு இருக்கவங்க ஸ்டேஜ் பந்தல் அந்த மாதிரி போட்டு கூட கிராண்டாக பண்ணுவாங்க. பணம் இல்லாதவங்களுக்கெல்லாம் பந்தல் போட்டு கல்யாணம் பண்ணுவாங்க. பள்ளம் தோண்டுவாங்க. கல்யாணம் பண்ணும்போது பள்ளம் தோண்டி.
அதுக்கப்புறம் அந்த ஏதோ பல்லு தேய்க்கிற மாதிரி ஒரு ஏதோ ஒரு இது தருவாங்க பவுட்ரு, கருப்பாயிடும் பல்லெல்லாம் அப்படியே கரு கருன்னு ஒட்டிக்கும் அங்கங்க கருப்பா ஒரு இது வரும் மேடம். அது கையில அந்த மீசி மாதிரி வரும் மேடம். அந்த மீசி ஏற்றி அவருக்கு நான் தேய்ச்சி விடுவேன், அவரு எனக்கு தேய்ச்சி விடுவாரு. அது அந்த எச்ச இருக்கும் துப்பிடுவோம். துப்பி அவர் பல்லு என்ன காட்டுவாரு, என் பல்லு அவரு காட்டுவார். எவ்வளவு கருப்பா இருக்கோ அவ்வளவு பாசம், அவ்வளோத்துக்கு நீ அவரு சண்டை சட்டு இல்லாம அவர் கரெக்டா இருந்து
கடை கடையில் வாங்குவோம், மருந்து கடையில் வாங்குவோம். கடுக்க கொட்டை அது போட்டு நல்லா அரைச்சிட்டு தூள் பண்ணி வச்சிருவாங்க. அது பொண்ணு கையில் கொஞ்சோண்டு கொடுப்பாங்க, மாப்பிள்ளை கையில் கொஞ்சம் கொடுப்பாங்க.
தனுஷ் பொடி
நாட்டு மருந்துக்கெல்லாம் அது ஒன்றாவது. அதுக்கு பல்லு வலிக்கு நல்லது. பூச்சி பல்லு இருந்தால் கூட அது சத்தி போடும், ஸ்ட்ராங் ஆயிடும் பல்லு.
ஏன்னா கல்யாணம் ஆனவங்க மட்டும்தான் அது யூஸ் பண்ணணும். நம்ம நாகப்பழம் சாப்பிட்டா எப்படி இருக்கும், தொகுரா அந்த மாதிரி அந்த ஒரு பொடி நம்ம வந்து ஆம்பளைங்களுக்கு தேய்ச்சி ஆம்பளைங்க வந்து எங்கள் லேடிஸ்க்கு தேய்க்கும் போது எங்கள் பல்லு சிரிக்க கூட முடியாது, ஓப்பன் கூட பண்ண முடியாது. இப்போ கூட தேய்ச்சிருக்கிற அந்த கரை இன்னும் போகல. ஒரு சில பேருங்களுக்கு அது ஸ்ட்ராங்காக ஒட்டிடும். அது போகணுன்னா ஒரு வாரம் ஆகும்.
இந்த பந்தல் கிட்ட போயிட்டு அப்புறமா ஒரு பாவாடை கட்டிக்கிட்டு தெரியுற அளவுக்கு ஜாக்கெட் எல்லாம் எடுத்திடணும். ஜாக்கெட் எடுத்து ஒரு பாவாடை கட்டிக்கிட்டு அந்த உள் பாவாடை அது கட்டிக்கிட்டு மஞ்சள் தண்ணி ஒரு மாமியா மாமனார் பொட்டு வைப்பாங்க ஜாதில, இது என்னோட மருமக அப்படின்னு சொல்றதுக்கு இது அந்த மஞ்சள் தொட்டு தொட்டு வைப்பாங்க.
ம். ம். ம்.
ஏழு முறை வச்சுட்டு அப்புறம் மஞ்சள் தடவாங்க பசங்க, சின்ன சின்ன பசங்க. சாமி மூட்டை வச்சிருக்கல, அதுல இருந்து தொட்டி எங்களை மஞ்சள் வைக்கிறாங்கனாக்கா இந்த மாதிரி கல்யாணமான பொண்ணுங்கெல்லாம் இந்த மஞ்சள் தொட மாட்டாங்க. இந்த சின்ன சின்ன குழந்தைங்க, கல்யாணம் ஆகாத பொண்ணுங்க வைக்கலாம். அப்போதான் எங்க சாமி எங்களுக்கு குழந்தை குட்டி நல்லா அந்த புருஷங்கிட்ட வாழ்ற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்றது எங்களுக்கு தோணும். அது மாதிரி உனக்கு அந்த சாமி ஆசீர்வாதம் பண்ணுமா, நீ நல்லா இருப்ப, அஞ்சாறு குழந்தை பெற்றுக்கிட்டு நீ சந்தோஷமா இருப்ப அப்படின்னு ஒரு வாழ்த்துவாங்க. எங்களுக்கு அந்த சந்தோஷம். மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்க. மஞ்சள் தண்ணி ஏழு முறை
இப்போ பாவாடை கட்டிட்டு அந்த மஞ்சள் தண்ணி ஊத்துறது ஓபன் கிரவுண்ட்ல தான் பண்ணுவீங்க, எல்லாரும் பாப்பாங்க அத.
எல்லாமே ஃப்ரீ, எல்லா பேருமே பார்ப்பாங்க. எல் கல்யாணத்துக்கு இருநூறு பேர் வந்தாலும் சரி, முந்நூறு பேர் வந்தாலும் சரி, அத்தனை பேரும் பார்ப்பாங்க அந்த பொண்ணை பார்ப்பாங்க.
ம். அது ஒண்ணும் ஓகே
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஏன்னாக்கா நம்ம ஜாக்கெட் மட்டும் தான் எடுக்க போறோம், மற்றபடி எல்லாம் அப்படிதான் இருக்கும்.
சரி. ம்.
அதுக்கப்புறம் அந்த இட்லி மா சாப்பாடு நல்லா பொங்க வச்சு, அது பொங்கச்சோறு அது சாப்பாடு ஆக்க வச்சு அதை மூடி வச்சிருவாங்க. அது பெரிய தட்டுல எடுத்து வந்து கொடுத்துருவாங்க. நான் அவருக்கு ஊட்டுற மாதிரி அவரு எனக்கு ஊட்டுற மாதிரியும் காட்டுவாங்க. ஊட்டுனாக்கா சாப்பிட மிழுங்க கூடாது, அது அப்படியே இப்படி மோந்து தொட்டு தொட்டு கீழே போட்டுடணும். அது ஏழு முறை. அப்புறமா ஒரு தண்ணியில மஞ்ச இந்த மஞ்சள் தண்ணி சொல்லுவாங்களே மேடம், அந்த மஞ்சள் தண்ணி ஒன்று அண்ணன் கூட எடுத்து வராங்க. அதுல எங்க மோதிரம் எல்லா பேரும் மோதிரம் அதுல போடுவாங்க. நான் அதிகமா எடுத்துட்டு அவருக்கு எதுவுமே கொடுக்காம நான் எடுத்துட்டேனாக்கா எனக்கு பொண்ணு தான் பொறுக்குன்னு ஒரு ஆசை. இல்ல எனக்கு ஒண்ணும் கிடைக்காம அவர் எடுத்துட்டாக்க அவருக்கு பையன் தான் பொறுக்குன்னு ஒரு ஆசை. மஞ்சள் கயிறு ஒண்ணு கட்டுவாங்க. ஏழு வெத்திலையும் ஒரு மஞ்சள் தொட்டு ஒரு கயிறு, வெள்ளை கயிறு கட்டுவாங்க மேடம். அந்த கயிறு அவர் தான் மேடம் அவுத்தாரு. அதனால எனக்கு பையன் பிறந்தான் மேடம். அந்த கயிறு எனக்கு ரொம்ப தை எல்லாமே நான் தான் ஜெயிச்சுன்னு வரேன் சொல்லி எங்க அப்பா அம்மா என்ன பண்ணாங்க, இந்த பொண்ணு ரொம்ப பண்ணுது, ஏங்க நீங்க அந்த பொண்ணுக்கு நல்லா கட்டி விட்டுருங்க, பொண்ணு போன போட்டு மருமகன் தான் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எனக்கு நல்லா டைட்டா கட்டி விட்டாங்க. என்னால அவுக்க முடியல, பல்லு கூட கடிச்சு பார்த்து அவுக்க முடியல. அவரு அவுத்துட்டாரு. எங்க அம்மா அவங்களுக்கு வந்து ஆரத்தி எடுப்பாங்க மேடம். நான் பார்க்க கூடாது, என்ன போய் ஒளிஞ்சுக்கோன்னு சொல்லுவாங்க. நான் போய் தூரமா ஒளிஞ்சுக்குவேன். ஒளிஞ்ச பிறகு எங்க அம்மா அப்படியே இது டுவல் மூடிக்கிட்டு இந்த துணி இந்த துணி அப்படி மூடிக்கிட்டு மூஞ்சி மூடிக்குவாங்க, சுத்தமா தெரியாது. அதுக்கப்புறமா ஏழு முறை எடுத்து அது அந்த தண்ணி கீழே வச்சுட்டு அப்படியே கை இங்க ஒடிப்பாங்க. நான் சொன்னேன் இந்த மஞ்சள் தண்ணி அதெல்லாம் அதெல்லாம் மாமியார் தாலி கட்டின பிறகு அதெல்லாம்.
மாமியார் தாலி கட்டுவாங்களா?
ஆமாக்கா, எங்க மாமியாரே எங்களுக்கு தாலி கட்டுவாங்க.
ஆ, அப்படியா?
என் மருமகப்பா, என் மருமகிட்ட யாருமே கிண்டல் அது இதுன்னு பேசக்கூடாது, என் மருமக அப்படின்னு சொல்றதுக்கு எங்க மாமியார் தாலி கட்டுவாங்கக்கா.
சரி.
அதுக்கப்புறம் இந்த மஞ்சள் தண்ணி, அந்த மீன் பிடிக்கிறது, அந்த கயிறு அவுக்கிறது, அந்த கொம்பு பிடிச்சி அந்த ஆரத்தி எடுக்கிறது, இதெல்லாம் நடக்கும்.
ம் ம் நைட் எத்தனை மணிக்கு கட்டுவாங்க?
நைட்டு ஒரு பன்னெண்டு மணி பதினோரு மணி ஆகும்க்கா. இங்க போய் போறதுக்கு ஒரு பத்து மணி ஆகும் மேடம். பெரியவங்க
அப்போ நைட்டு பத்து மணிக்கு தான் உங்களோட கல்யாண ஃபங்க்ஷனே ஸ்டார்ட் ஆகும்.
ஸ்டார்ட் ஆகும்.
ஆ,
அதுக்கப்புறம் நைட் ஃபுல்லா காலையில வெடிக்காலம் நாலு மணில இருந்து மூணு மணில இருந்து எல்லாமே ஆட்டம் பாட்டம் என்ஜாய், கூத்து, சண்டை சச்சரவுகள், பேசுறது எல்லாமே அங்க இருக்கும்க்கா.
ஓ, இல்ல மாமியார் போட்ட தாலி எது சாக்லேட்? ஆ, ஓ, இந்த கருகுமணி.
இதுதான்க்கா. ஆமா, காலத்துல ஒரு நாலு மணி அஞ்சு மணினாக்கா எங்க கணவர் வந்து எங்களுக்கு தாலி கட்டிட்டு, இது மாமியார் போட்டது, இது வந்து கருப்புக்கு, எங்க வீட்டுக்காரர் கட்டின தாலி. அந்த தாலி எங்க வீட்டுக்காரர் கட்டின பிரகாரம் மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்க. மறுபடியும் ஏழு முறை மஞ்சள் தண்ணி ஊத்துவாங்க.
கல்யாணம் ஆகும்போது எல்லாம் பொம்பளைங்க ஆம்பளைங்க கேம் வைப்பாங்க. அந்த எந்த கேம்லேயும் பொம்பளைங்க தான் ஜெயிக்கணும், ஆம்பளைங்க ஜெயிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதில் ஜெயிச்சா அவங்க தான் ஜெயிக்கணும், எங்களை ஜெயிக்க விட மாட்டாங்க. கயிறு கட்டினாலும் எங்கள் கையில் லூஸாக கட்டுவாங்க, பொம்பளைங்க கையில் டைட்டாக கட்டுவாங்க. அவங்களுக்கு அவுக்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க, எங்களுக்கு அவுக்காத மாதிரி பண்ணிடுவாங்க. கேமில் மீன் போட்டு அந்த தண்ணியில் அந்த குண்டால தண்ணியில் போட்டு மீன் பிடிக்கும் போது கூட அவங்க தான் முன்னாடி கை வச்சு எடுத்துப்பாங்க, எங்களுக்கு ஒன்று வந்து கொடுப்பாங்க, மீதியெல்லாம் அவங்க அள்ளிப்பாங்க.
அவங்க எதுக்குன்னா அந்த போட்டியில எங்களுக்கெல்லாம் விட்டு தராங்கன்னா இப்பதான் அது விட்டு தருவாங்க. ஆனா கல்யாணம் ஆன முன்னாடி கல்யாணம் ஆயிடுச்சுன்னா எங்களுக்கு தான் தெரியும் அது என்ன கஷ்டம்னு. பெரியவங்களை பார்த்தா ஏஞ்சி நடக்கணும், எல்லாரும் பார்த்தா பாவடை பிடிக்கணும், காலை படக்கூடாது, மாமனை பார்த்து நடக்கணும், அப்படி போகக்கூடாது இப்படி போகக்கூடாது, வண்டியில உட்காரக்கூடாது, இது மாமா வண்டி, சேர்ல உட்காரக்கூடாது, இந்த மாதிரி பெரியவங்க உட்காந்து இருந்தா மேல சேர்ல உட்காரக்கூடாது, கீழே உட்காரணும். அவங்க எப்படி தெரியுமா, அவங்க சொகுசா வாழ்வாங்க, எப்படி வேணா சுத்தலாம். ரெண்டு பொண்டாட்டி இல்ல அஞ்சு பொண்டாட்டி கூட கல்யாணம் பண்ணலாம். எங்களுக்கு வந்து ஒரே ஒரு கல்யாணம் தான் பண்ணணும் நாங்க. அது ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணா ஒரு தப்பான பேர் சொல்லுவாங்க.
கல்யாணத்துல அவங்க விட்டு கொடுக்குறாங்கன்னா அது ஒரு அஞ்சு நிமிஷம் ஒரு இல்லைன்னா ஒரு நாளுக்காக தான் அவங்க விட்டு கொடுக்குறாங்க. அப்ப கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் வாழ்க்கை முழுக்க அவங்க பண்ற தப்பை நாங்க விட்டு கொடுக்கணும், அவங்க பண்ற சித்திரவதை நாங்க விட்டு கொடுக்கணும், அவங்க என்ன சொல்றாங்களோ அவங்க உக்கார சொன்னா நாங்க உக்காரணும், அவங்க ஏந்திரிச்சுக்க சொன்னா நாங்க ஏந்திரிச்சுக்கணும், இப்படிதான் நீ நடக்கணும், இப்படிதான் நீ இருக்கணும் அப்படின்னு அவங்க போடுற செட்டத்துக்கெல்லாம் நாங்க நடக்கணும். சில பேருங்க மாசமானா எல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. ஆனா சில பொம்பளைங்களுக்கு அந்த மாதிரி இல்லை. மாசமானாலும் அப்படியே தான் நடத்திக்கிறாங்க, மாசம் ஆகலனும் அப்படிதான். ஒரு பொருள் கேட்டாலே அவங்க வாங்கி கொடுக்க மாட்டாங்க. அதே கல்யாணத்துக்கு முன்னாடி லவ் பண்ணும்போது எனக்கு இது வேணும்னு சொன்னா வாங்கிக்கோ, இஷ்டத்துக்கு வா, அங்க போலாம் இங்க போலாம் பார்க்குக்கு போலாம் பீச்சுக்கு போலாம்னு சொல்லி இஷ்டத்துக்கு கூப்பிட்டுட்டு போய் சுத்துவாங்க. ஆனா ஒரு தாலின்னு சொல்லி கட்டிடுவாங்கல்ல, அது கட்டினாலே போதும், நீ எதுக்குடி கூட வர, நான் போயிட்டு சுத்துறேன், நீ வீட்டுல இருந்து சாப்பிட தண்ணி ஆக்கு, குழந்தைங்களை பாத்திக்கோ, நான் போயிட்டு சீக்கிரமா வந்துடுறேன். கோச்சிக்கிட்டாலும் வீட்டுல கம்மியா தான் இருந்துக்கணும், அழுந்தாலும் வீட்டுல கம்மியா தான் இருந்துக்கணும், அடி பட்டினாலும் வீட்டுல தான் இருந்துக்கணும். முடியல அவங்க பண்றது சித்திரவதை, அவங்க பண்றது பேச்சு பிடிக்கல, நான் மாமியார் தொல்லை பிடிக்கலன்னு சொல்லி அம்மா அப்பா வீட்டுக்கு போயிட்டா, நீ பாத்தியா ஒருத்தானை பாக்குறதுக்கு போயிட்ட அப்படின்னு சொல்லிடுறது.
சந்தேகமா?
ஆ, சந்தேகம். பெண்களுக்குன்னு சொன்னாலே அதுதான் நடக்குது. இப்ப விட்டுட்டு ஒரு ரெண்டு நாளுக்காக உன் புருஷனை விட்டுட்டு நீ போ, என்ன வார்த்தை வருது நீங்க பாத்தியா, புருஷனே விட்டுட்டு நீ போயிட்டு வந்து எவன் கூட போயிட்டு சொல்லுவாங்க எல்லா ஆம்பளைங்களும்.
நான் சம்பாதிக்கல மேம், கடன் தான் வாங்குறேன். அந்த கடனை கல்யாணம் பண்ணி தான் தீர்க்கணும் நான். ஆமாம், மூணு லட்சம் கடன் வாங்க போகிறேன். ஒரு லட்சம் வரதட்சணை போயிடும் மேம். ரெண்டு லட்சத்தில் கல்யாணத்தை பண்ணுவோம் மேம்.
கல்யாண செலவு எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுல தான்.
ஆமாம் மேம், ஃபுல்
பொண்ணு வீட்டுல ஒரு செலவும் பண்ண மாட்டாங்க.
அங்கேருந்து அங்கேருந்து மாமா அத்தை ஏதாச்சும் நகை கிகை போட்டு அனுப்புவாங்க மேம். எல்லாமே எங்க செலவு தான் மேம், பொண்ணு வீட்டுல இருந்து எதுவும் சொல்லல. நான் வந்து திருவிழாவில் போயிட்டு லைட் பால் விற்பேன் மேம்.
லைட் பால்.
ம், லைட் பால், அந்த டாய்ஸ் பொருள் எல்லாம் விற்பேன் மேம்.
இப்ப அந்த பிசினஸ் பண்ணி கடன் வாங்கி பொண்ணை கல்யாணம் பண்றீங்க இல்லையா, அப்ப அந்த கடனை அடைக்கணும்.
கடனை ஒய்ஃப் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் மேம் அடு வேலை செஞ்சு கடனை போய் கொஞ்சம் கொஞ்சமா கட்டுவோம் மேம்.
வேலை செஞ்சு
ஒரு ரெண்டு வருஷம் ஆகும், இல்லை ஒன்றரை வருஷம் ஆகும் கடன் தீர்க்கிறதுக்கு. ஃபுல் கடனை தீர்த்த பிறகு தான் நிம்மதியா இருக்க முடியும் லைஃப்ல, குழந்தை குட்டியோட.
ஐயோ, அப்போ ஒரு கல்யாணம்னு ஆரம்பிக்கும் போதே கடனோட ஆரம்பிப்பீங்களா?
ஆமா மேம், லவ் மேரேஜ் தான்.
அந்த பொண்ணுங்க
அதான் அங்க இருக்கு பாருங்க, நயன்தாரா.
நயன்தாரா மூணு லட்சம் ரூபாய் முரளி குடுக்கலன்னா கல்யாணம் பண்ண மாட்டீங்களா முரளிய? மூணு லட்சம் போதுமா?
போதுமா. எல்லாமே தான் ட்ரெஸ் எல்லாமே வாங்கி தந்திருக்காரு. பீச் எல்லாமே சுத்தி இருக்கோக்கா.
காதலிக்கிறீங்க, வீட்டுல சொல்லி கல்யாணம்னு ஃபிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நீங்க பார்க் பீச்னு இல்லைன்னா போக கூடாது.
போலாம். போக கூடாது.
யாரு காதல சொன்னது யாரு ஃபர்ஸ்ட்?
நான் தான் மேம்.
உடனே ஓகே சொல்லிட்டீங்களா?
இல்ல இல்ல, ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஒரு மாசம் ரெண்டு மாசம்.
Instagram ஃப்ரெண்ட் ஆகி அதுக்கு மேல
சோ நீங்களே ரெண்டு பேரும் Instagramல தான் காதலா?
ஆமா மேம், ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் ஆகி அப்படியே பேசிக்கின்னு அப்படியே நேரில் வந்து மீட் பண்ணிக்கின்னு அப்புறமா லவ் ஆயிடுச்சு.
அந்த விஷயத்துக்கு சண்டை போட்டிக்க மாட்டாங்க. இப்ப காசு பணத்துக்கு இல்ல, கல்யாணம் சொல்லி கால் எடுத்து வச்சாலே சின்ன சின்ன விஷயத்துல சரக்குல சாப்பிடுறதுல ஒரு கொக்கோ கோலால எப்படி வேணாலும் அந்த கல்யாணத்துக்கு சண்டை.
உங்க கல்யாணத்துல சரக்கு ரொம்ப முக்கியமா?
ரொம்ப முக்கியம் மேம்.
சரக்கு இல்லாம கல்யாணமே நடக்காது மேம்.
சரக்குன்னா
சரக்குனா போதை மேம். சரக்கு இருந்தாதான் அங்க. அப்போ ஒரு ஒரு பாட்டு போடுறாங்கன்னா சரக்கு அடிச்சாதான் நல்லா டான்ஸ் ஆடுவாங்க, மஜாவா கிசாவா இருப்பாங்க எல்லாரும். சரக்கு கொடுக்கலன்னா அந்த நிமிஷமே இவன் கல்யாணமா பிச்சைக்கார கல்யாணம், ஊர் ஃபுல்லா போயிட்டு டம்மர் அடிப்பாங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் ரிட்டர்ன் வருவாங்க. எதுக்குன்னா ஒரு கட்டிங் ஆயிடுச்சு குடுறா ப்ளீஸ்ரா அப்படின்னு கேட்பாங்க. சில பேர் குடிப்பாங்க மேம், லேடிஸ் சில பேர் தான் குடிப்பாங்க. லேடிஸ் எல்லாம் அவ்வளோ குடிக்க மாட்டாங்க, லைட்டாக தான் குடிப்பாங்க. அது ஒரு ஃபங்க்ஷன்னால ஆ ஆ ஒரு நாள் மட்டும் எடுத்துப்பாங்க. ஏதாவது பீர் தான் அடிப்பாங்க, சரக்கெல்லாம் அவ்வளோ அடிக்க மாட்டாங்க. அதாச்சுட்டு அந்த பாட்டு போட்டு நல்லா டியோலோ டியோலோன்னு டான்ஸ் போட்டு ஆடின்னு இருப்பாங்க ஜாலியா.
உங்க கல்யாணத்துக்கு இப்போ இந்த சரக்குக்கு மட்டும் எவ்வளவு செலவு பண்றீங்க?
ஆ ஒரு லட்ச ரூபாய் கிட்ட போவோம் மேம். அங்க டிமாண்டே சரக்கு தான் மேம், சாப்பாடு கூட வேணாம். சரக்கு இருந்தாதான் எல்லாரும் அந்த போதை மயக்கத்துல ஜாலியா என்ஜாயா போவோம். அந்த பணக்காரங்கெல்லாம் சேஸ் பண்ணிட்டு அடிப்பாங்க தெரியுமா, ஒரு ட்ரீட் மாதிரி. அந்த மாதிரி ட்ரீட் மாதிரி அடிச்சவங்க ஏதாச்சும் ஒரு பிரச்சனை கொண்டு வந்துருவாங்க. தாலி கட்டும் போது ஒரு பிரச்சனை அங்க கத்தின்னு இருப்பாங்க, என்னடா அங்க சவுண்டுன்னு போயிட்டு அங்க பாதி பேர் போய் வேடிக்கை பார்த்துன்னு இருப்பாங்க. பெரிய பிரச்சனை கூட ஆகும் கல்யாணத்துல. அதை சால்வ் பண்ணிட்டு திரும்ப போயிட்டு கல்யாணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். சண்டை இல்லாம கல்யாணம் இல்ல மேம் எங்களதுல.
ஆ,
சண்டை இல்லாம கல்யாணம் இல்ல.
எங்களதுல இல்ல, எங்களதுல மட்டும்தான் இல்ல மேம், எல்லாத்துலயும் தான்.
எங்கள் கல்யாணம் அறுபதாயிரம் ரூபாய் தான் மேம்.
சண்டை வந்ததா சரக்கு அடிச்சுட்டு?
சண்டைனா எப்படி, எனக்கு இவ்வளோ கொடுத்துட்ட காசு, என் பொண்ணு தரேனே, என்ன ரெண்டு லட்சம் மூணு லட்சம் இல்லை, எனக்கு காசு நிறைய வேணுமே. ஆனால் அவங்க நினைக்கிறாங்க காசு மட்டும் தான் நினைக்கிறாங்க.
எங்க ஜாதியில ரெண்டு பேர் அடிபட்டுக்கிட்டானா அவங்க சொந்தக்கார் அவங்க சொந்தக்காரன்னு நிறைய சண்டை வந்துடும். ஆனா நாங்க விட மாட்டோம், அந்த கல்யாணத்து நேரத்துக்கு விட மாட்டோம். அவங்கள பிரிச்சு நாங்க சொல்லிவிட, ஏன்பா சண்டை, நான் சின்ன சிறுசுங்க கல்யாணம் ஆகும்போது இப்படி சண்டை போடாதீங்க. ஆனா என் வாழ்க்கையில அது நடந்திருக்குது மேம். சண்டையில தான் எங்க கல்யாணமே போயிடுச்சு மேம், முடிஞ்சிருச்சு மேம்.
சண்டையிலேயே கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு.
தாலி கட்டிட்டாருன்னா புருஷன் அந்த வீட்டுலதான் இருக்கணும் மேம்.
வீட்டுக்கு தான். ம்
ஃபர்ஸ்ட் நடக்கிற கல்யாணத்துல எல்லாம் கல்யாணம் பண்ணோன்னே மாமியார் வீட்டுல தங்கிடணும். ஆனா இப்ப நடக்கிற கல்யாணம் எல்லாம் அம்மா அப்பா வீட்டுலதான் இருக்கிறாங்க மேம். இப்போ அடி வாங்கிட்டு போற பெண்களும் இருக்கிறாங்க. அடி தாங்க முடியாம நீ என்னடா அடிக்கிறது, எனக்கு இருக்கிற மாதிரி தானே உடம்பு உனக்கும் இருக்குதுன்னு சொல்லி ரிவர்ஸ்ல அடிக்கிற பெண்களும் இருக்கிறாங்க மேம். சந்தோஷமா இருக்கும்போது சில சின்ன தப்பு, ஏன்னா நம்ம பிடிச்ச மாதிரி நம்ம ஏன் வீட்டுக்காரர் இருக்க மாட்டேங்கிறாரு, ஏதோ நம்ம கேட்போம் மேம். ஆனா எனக்கு அந்த பழக்கம் இருக்குது மேம், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா நான் வாங்க மாட்டேன் மேம் அந்த பொருள். ஆனா சும்மானாச்சும் கேட்டுக்கிட்டே இருப்பேன், எனக்கு அது வாங்கி கொடு, எனக்கு இது வாங்கி கொடு. ஆனா அவரும் வேண்டான்னு சொல்ல மாட்டாரு, வாங்கிக்கோன்னு சொல்லுவாரு. காசும் என்கிட்ட இருக்கும், அவர் சம்பாரிச்சு வந்து எனக்கு கொடுத்தாதான் காசு, எனக்கு வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. ஆனா பாசம் அளவுக்கு மீறி காட்டுவாரு மேம்.
ம்
ஆனா கோவம் வந்தாதான் பேய் மாதிரி ஆயிடுவாரு. எங்களுக்குள்ள ஆயிரம் சண்டை நடந்திருக்குது, ஆயிரம் வாட்டி எங்க அம்மா அப்பா வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன்.
ம்
ஆனா எங்களுக்குன்னு ஒரு ஒத்துமை இருக்குது மேம்.
இருக்கு, விட மாட்டீங்க. ஒருத்தர் ஒருத்தர் உங்களை விட்டுட்டு போக மாட்டாங்க.
சண்டை வாங்கிட்டு போனாலும் அவரும் என்னை விட்டு கொடுக்க மாட்டாரு, நானும் அவரை விட்டு கொடுக்க மாட்டேன்.
ரொம்ப பிடிக்கும்,
அப்புறம் அடிக்க மாட்டீங்கல்ல இனிமே?
அடிக்க மாட்டேன்.
ஆ, இங்க வந்து அது எவ்வளவு ஃபீல் பண்ணுது இல்ல?
ஃபர்ஸ்டெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்தாரு மேம். இப்பெல்லாம் அந்த மாதிரி அடிக்கிறது இல்லை. நான் தப்பு பண்ணா அவர் அடிப்பார் மேம். ஆனா அவர் தப்பு பண்ணா வார்த்தையிலே மயக்கிடுவாரு மேம். ஆஹ் பேச விட மாட்டாரு.
கொஞ்சம் தப்பு, கொஞ்சம் பெரிய தப்பு பண்ணிட்டு வந்துட்டா, தப்புனா அந்த மாதிரி தப்பு இல்லை மேம், ஏதோ ஒரு இடத்துல போய் சுத்திட்டு வந்துட்டா, எங்கேயும் போயிட்டு வந்துட்டா பேசியா நான் கேட்பேன்.
அப்படியே பேசியே மயக்கிடுவாரு. அதே மாதிரி அது ஏதாச்சும் பொருள் கேட்டாலும் நீங்க பேசியே மயக்கிடுங்க அடிக்கிறதுக்கு பதிலா. ஓகேவா?
இந்த கல்யாணம் ஆகாத முன்னாடி ஜாலியாக சுற்றுவோம்க்கா, எங்கே வேணாலும் போய் சுற்றலாம், யார் மேலேயும் உக்காரலாம், மாமா மேலேயும் உக்காரலாம், விளாட்லாம், அடித்து விளாட்லாம். ஆனால் கல்யாணம்னு சொல்லி ஒன்று ஆயிடுச்சுன்னா இப்படி பெஞ்சில் உட்காரக்கூடாது. மாமா இருந்தால் பத்து தூரம் தள்ளி போகணும். அதே வீடு வாசல் இருக்கிறவங்க தூங்குவாங்க, எப்படி வேணாலும் தூங்குவாங்க. அதே வீடு வாசல் இல்லாதவங்க பிரிட்ஜி கீழே படுக்கிறவங்க, ஒரு தண்ணி குளிக்க முடியாமல் யாரும் போகிறாங்க வர்றவங்க பார்த்து எடுத்துகிட்டு வந்து ஒரு சாப்பிட்ற தண்ணிக்கு கொடுத்தாதான் இந்த கீழே பிரிட்ஜில் உக்காந்து இருக்கிறவங்களுக்கு. அதே ஒரு பெண்கள்னு தண்ணி குளிக்கிறதுக்கு ரெண்டு மணி ரைட் நைட்டு ரெண்டு மணி ஒரு மணி ஹஸ்பண்டை உக்கர வச்சுட்டு ம ஒரு அடை இதை வச்சுட்டு துணி கட்டிட்டு அப்படி குளிக்க முடியுங்க்கா ரோட்லேயே. அந்த ரோடில் இருக்கும்போது எப்படிடா நம்ம தூங்குவோம். ஆனால் காலையில் ஆனால் கொஞ்சம் ஜாலியாக இருப்போம் மேம். குடிக்கிறவங்களுக்கு வந்தால் எங்கே துணி நவுத்திடுவாங்க. எங்களுக்கு மட்டும்தான் இல்லை மேம், ரோடில் படுக்கிறவங்க பெண்களுக்கு அந்த நினைப்புல அந்த மைண்டில் எங்களுக்கு நைட்டு ஃபுல்லாக தூக்கம் வராது மேம்.
படுக்கிற எல்லாருக்கும்
ஆனால் அதே சில நேரம் எங்கள் ஆம்பளைங்க வேலைக்கு ஏதோ இரும்பு பொறுக்க போயிட்டா அந்த நைட்டு தூக்கம் பகலில் வரும் மேம். அந்த பகலில் எங்கே தூங்கிட்டா குடிக்கிறவங்க வந்துருவாங்கன்னு சொல்லி அந்த பகல்லாம் தூக்கம் எங்களுக்கு வராது. இப்படி பக்கத்தில் வந்து படுக்கிறதுக்கு பார்த்தா நாங்கள் ஏந்திரிச்சு எங்கள் ஆம்பளைங்களை சொல்லி அடி வாங்க வைப்போம் மேம். அவங்க அடி வாங்கிட்டும் மறுபடி வருவாங்க மேம்.
ரொம்ப கோபமாக இருக்கும் மேடம்.
ம்
அவங்க பக்கத்தில் வந்து உட்காந்தாலே சும்மா டென்ஷன் மாதிரி போட்டி ரொம்ப அடி அடிப்போம். அவன் போதையில் என்ன நடக்குதுன்னு தெரியாது, எங்கே இருக்கிறான்னு கூட தெரியாது அவனுக்கு. நம்ம என்ன பண்ணுறோன்னு கூட அவன் தெரியாது. அவன் போதையில் அந்த மாதிரி இருக்கிறான். நம்மளுக்கு ஒரு வீடு வசதி, ஒரு பாத்ரூம் வசதி, ஒரு தண்ணி வசதி இருந்தால் நம்மளும் டீசெண்டாக அவங்கள மாதிரி நடக்கலாம். தலைமுறை தலைமுறை எல்லாமே மாறி இருந்தால் போகுது ஜென்ரேஷனில். ஆனால் எங்கள் ஜென்ரேஷன் மட்டும் அதே அப்படியே மாதிரி இருக்குது. கொஞ்சம் என்கரேஜ் எங்களுக்கு கூட பண்ண மாட்டேங்கிறாங்க.
ரோட்டில் இருக்கிறவங்க நாங்கள், எங்களுக்குன்னு ஒரு வீடு வசதி வேணுங்க, எங்களுக்குன்னு ஒரு பாத்ரூம் வேணும். ஏன்னா ஒரு தண்ணி குளிக்க முடியல, எதுவும் பண்ண முடியல.
வீடு பத்து வருஷம் ஆயிடுச்சுக்கா எனக்கு கல்யாணம் ஆகி. ரெண்டு ஆம்பளை பசங்க இருக்குது. ஒரு குழந்தைக்கு ஏழு வயசு, ஒரு குழந்தைக்கு வந்து அஞ்சு வயசு நடக்குது. ஒரு ச நிம்மதியாக படுக்கிறது கூட ஒரு இடம் வீடு இல்லை, ஒரு பாத்ரூம் போகிறதுக்கு வசதி இல்லை, ஒரு குளிக்கிறதுக்கு வசதி இல்லை. எங்கேயும் நம்ம சொந்தக்கார பந்தக்காரர் இருந்தால் கூட யாரும் ஐயோ பாவம்னு கூட பார்த்ததில்லை.
வீடுன்னா அவங்க வந்து பெரிய அளவுல வீடும் கேட்கல, ஒரு நாலு மரப்பு, ஒரு வாசல், ஒரு சின்ன நாலு மரப்பு, ஒரு பாத்ரூம்.
பெருசா வேண்டாக்கா, பெருசா வேண்டாக்கா, ஒரு சின்ன வீடு, ஒரு பாத்ரூம்.
இப்போ வீடு இல்லைன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னா, அப்புறம் வீடு இருந்தால் நாங்கள் எப்படி இருப்போம் சும்மா நினச்சி பாருங்களேன் மேம். வீடு இல்லைன்னு நினைக்கிறீங்களே, வீடே இல்லை. இது பாருங்கள், தங்கச்சேன்னு நீங்கள் நினைப்பீங்க. நூறுரூபா தான் மேம் இது வாங்கி போட்டது கவரிங்.